Hi friends, welcome to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் இந்த கிழங்கை பயன்படுத்தி கடுமையான மூட்டு வலி, இடுப்பு வலி, தோள்பட்டை வலி, கை கால் வலி, பாத வலி, பாத எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான தீர்வை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இளைஞர்கள் கூட சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, நரம்பு தளர்ச்சி இருக்குது. கால்சியம் சத்து பற்றாக்குறை, போதுமான நடைப்பயிற்சி, உடல் பயிற்சி இல்லாமல் இருக்கிறது, சத்தான உணவை எடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி காரணத்தால் மூட்டு வலி பிரச்சனை ஏற்படும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து நிறைய பேர் வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கழுத்து வலி இருக்கும். மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க ரொம்ப நேரமாக வண்டி ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இடுப்பு வலி, முதுகு வலி பிரச்சனை ஏற்படுது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சத்தான உணவு இருந்துச்சு, நல்ல விளையாட்டு இருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டுமே நம்மக்கிட்ட இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு கூட மூட்டு வலி, உடல் சோர்வு பிரச்சனை ஏற்படுது. இந்த மாதிரி மூட்டு, நரம்பு, எலும்பு சார்ந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு கிழங்கை பயன்படுத்தி எப்படி நம்ம சரி செய்யறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு நம்ம என்ன கிழங்கு பயன்படுத்த போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் கிழங்கு தான் பயன்படுத்த போகிறோம். இது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ஆட்டுக்கால் மாதிரியே தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல், ஏலகிரி, கொல்லிமலை இந்த மாதிரி மலை பிரதேசங்களில் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா மண்ணுக்கடியில் விளையிறது கிடையாது, பாறை இடுக்கில் வளரும். உயரமான பாறை இடுக்கில் மலை பிரதேசத்தில் மட்டும்தான் இது நமக்கு கிடைக்கும். இந்த கிழங்குக்கு பார்த்திங்கன்னா வேர்கள் இருக்காது. பாறைகளில் இருக்கிற உலோக சத்தான செம்பு, தங்கம், இரும்பு, கால்சியம், சிலிக்கா இந்த மாதிரி சத்துக்களை உறிஞ்சி வளரக்கூடியது. சித்தர்கள், முனிவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கிழங்கை ஆகாயராஜன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கிழங்கை நீங்கள் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா வாதம், பித்தம், கபம் சம்மந்தப்பட்ட நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களையும் நீக்கும்னு குறிப்பிட்டிருக்காங்க. வள்ளலாரும் பார்த்திங்கன்னா இது ஒரு மிக முக்கியமான மூலிகையில் ஒன்றா குறிப்பிட்டிருக்காரு. இதில் தாய்ப்பாலுக்கு இணையான லாரிக் அமிலம் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை இது பல மடங்கு அதிகரிக்கும். இது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களையும் சரி செய்யுமான்னு நமக்கு கண்டிப்பாக தெரியாது. ஆனால் கண்டிப்பாக மூட்டு வலி, மூட்டு வீக்கம், இடுப்பு வலி, கழுத்து வலி, கை கால் வலி, பாத வலி, பாத எரிச்சல், உடல் வலி, நரம்பு தளர்ச்சி, நரம்பு வலி, முடக்குவாதம், எலும்பு தேய்மானம், மூட்டு ஜவ்வு விலகுதல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வை இது கொடுக்கும். இந்த மூட்டு வலி, மூட்டு தேய்மானத்துக்கு நீங்கள் ஆயிரக்கணக்கில் கொடுத்து ஸ்கேன், மருந்து மாத்திரை எடுத்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ரிசல்ட் இருந்திருக்காது. இந்த முடவாட்டுக்காலை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நிரந்தரமான தீர்வு கொடுக்கும். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் கொண்டு வரும், உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் கொண்டு வரும், ஆண்மை குறைவு, விந்து முந்துதல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கொடுக்கும். இப்போ இந்த முடவாட்டுக்காலில் தான் நம்ம ஒரு சூப்பரான ரெசிபியை செய்ய போகிறோம். இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளோட முடவாட்டுக்கால் கிழங்கு. இதிலிருந்து ஒருத்தருக்கு எவ்வளவு எடுக்கணும்னா நம்மளோட ஆள்காட்டி விரல் சைஸ்க்கு நீங்கள் எடுத்தாலே போதும். ஒருத்தருக்கு ஒரு வேளைக்கு நீங்கள் இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இதோட கனம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். இல்லை ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா இதிலிருந்து நீங்கள் பாதி அளவு எடுத்தாலே போதும்.
இப்போ இதோட மேல் தோலை நம்ம சீவி எடுத்துடலாம். இதோட மேல் தோல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கனமாக இருக்கும். கொஞ்சம் கத்தியை வச்சு நல்லா பார்த்து சீவி எடுத்துடுங்க. இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்ததுக்கப்புறமா தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அது மேலே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன முடி முடியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் கழுவி எடுத்தீங்கன்னா போயிடும். இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த கிழங்கை பயன்படுத்தி நம்ம சூப்பு தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த சூப் தயார் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி அதில் சேர்த்துக்கோங்க தோல் நீக்கிட்டு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு முந்நூறு மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த முடவாட்டுக்கால் கிழங்கையும் அதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கும் போது தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிக்க விடுங்க. முந்நூறு மில்லி தண்ணி நூற்றி ஐம்பது மில்லி தண்ணியாக வத்துற வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா இதை இறக்கி ஆற வச்சிருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி எடுத்து இதை நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டும் போது உங்கள் கையை வச்சு நல்லா மசிச்சு விட்டு வடிகட்டிக்கோங்க. அப்போ தான் அந்த கிழங்குல இருக்கிற எசன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கீழே இறங்கும். இந்த சூப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் குடிச்சிட்டு வந்தாலே போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரண மூட்டு வலி, இடுப்பு வலி, உடல் பலவீனமாக இருந்துச்சுன்னா பதினஞ்சு நாள் குடிச்சிட்டு வந்தாலே போதும். நாள்பட்ட கடுமையான மூட்டு வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, சிலருக்கு பார்த்திங்கன்னா இடுப்பு விட்டு போன மாதிரி இருக்கும், மூட்டு பலம் இழந்த மாதிரி இருக்கும். சிலருக்கு மூட்டுகள்லேருந்து டிக் டிக்குன்னு சவுண்டு கூட வரும். முடக்குவாதம், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த சூப் முழுமையான தீர்வை கொடுக்கும். தொடர்ச்சியாக இதை நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் குடிச்சிட்டு வாங்க.
ஆனால் உங்களுக்கு பத்து நாளிலேயே நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா குளிர்காலத்தில் கெண்டைக்கால் தசை பிடிச்சி இழுக்கும். சிலருக்கு தூக்கத்தில் நரம்பு பிடிச்சி இழுக்கும். வலி என்னமோ ஒரு செகண்ட் தான் இருக்கும், ஆனால் உயிர் போகிற அளவுக்கு அது வலியை கொடுக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். சிலருக்கு பார்த்திங்கன்னா அப்பப்போ தசைப்பிடிப்பு ஏற்படும். அவங்களும் இதை குடிச்சிட்டு வரலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா உடல் ஃபுல்லாகவே எப்பயுமே அசதியாக இருக்கும். நாலஞ்சு பேர் அடிச்சு போட்ட மாதிரி வலி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஏழே நாளையில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உடலுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். கால்சியம் சத்து பற்றாக்குறையை இதை நீக்கும். ஃபுட் சப்ளிமெண்ட்டுன்னு நீங்கள் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பீங்க. அதுக்கு பதிலாக இந்த சூப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பெயின் கில்லர், ஸ்டெராய்டுன்னு நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த சூப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடலில் எந்த இடத்துல வலியாக இருந்தாலும் சரி, இருந்த இடம் தெரியாமல் போகும். சின்ன பசங்களுக்கு பத்து நாளைக்கு ஒரு முறை நீங்கள் கொடுத்துட்டு வந்தாலே போதும். எதிர்காலத்தில் மூட்டு வலி, தோள்பட்டை வலி, உடல் சோர்வு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. நிறைய இளைஞர்கள் சந்திக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையையும் இந்த சூப் சரி செய்யும். தவறான உணவு முறை, வாழ்க்கை முறை மாற்றம், மன அழுத்தம், அதிகப்படியான மருந்து மாத்திரையை எடுத்துக்கிறது, உடல் சூடு, சர்க்கரை நோய் இந்த மாதிரி காரணத்தால் நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு ஆண்மை குறைவு, விந்து முந்துதல் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். இந்த சூப்பை இதுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாள் குடிச்சிட்டு வாங்க. முழுமையான தீர்வு உங்களுக்கு இது கொடுக்கும். இந்த சூப் பார்த்திங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் கொண்டு வரும், உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கும். ஸோ இவ்வளோ நன்மைகள் இந்த சூப்பில் இருக்குது. ஸோ இந்த சூப்பை நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.